Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம வேகஸில் செம்மையாக வந்து வெக்கேஷனை வந்து ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து ஒரு ஈவினிங் நைட் டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த நைட் டைம் ஆனாலே vegas சிட்டி வந்து பார்த்திங்கன்னா செம்ம லைவ்லியாக ஹேப்பனிங்காக இருக்கும். ஸோ நம்ம அடுத்தடுத்து போய்கிட்டே பேசலாம் வாங்க.
I keep my eye on the prize, yeah.
இப்போ நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து வெளியில் நடந்து வந்துட்டே தாங்க இருக்கோம். ஸோ வேகஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நடந்தே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுதான் ஆக்சுவலாக ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். அந்த Las Vegas Strip அப்படிங்கிறது வேறு எதுவும் இல்லை, ஒரு ரோடு தான். ஒரு 4 மைல் டிஸ்டன்ஸ்க்கான ஒரு ரோடு. சரி, அதில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அந்த ரோடோட ரெண்டு சைட்லையுமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் தீமில் இருக்கிற ஹோட்டல்ஸ், அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட், ஷாப்பிங், நிறைய ஷோஸ் வந்து லைவ் ஷோஸ் போயிட்டுருக்கும். ப்ளஸ் எக்கச்சக்கமான அடல்ட் ஷோஸ் அண்ட் காமெடி ஷோஸ்லாம் கூட இருக்கும். ஸோ பேசிக்லி இங்கே நடந்து வந்தீங்கனாலே ஒரு பயங்கர லைவ்லி அண்ட் ஹேப்பனிங்காக இருக்கும்.
Am a fighter with my eye on the prize. There ain't no stopping me now.
இப்போ நம்ம PlanetHollywood அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்குள்ளார தாங்க என்ட்ரி கொடுக்குறோம். ஸோ இங்கே இருக்க ஒவ்வொரு ஹோட்டலுமே வந்து அவ்வளோ கிராண்டியராக பிரம்மாண்டமாக வந்து கட்டி வச்சுருப்பாங்க. உள்ளே போயிட்டு நீங்கள் வெளியில் வரணுன்னாலே டெஃபினட்டாக 1 to 2 hours வந்து ஆயிரும். இந்த PlanetHollywood அப்படிங்கிற ஹோட்டலுக்கு இப்போ நம்ம வந்த ரீசனே பார்த்தோன்னா, இன்னைக்கு நம்மளோட டின்னர் ரிசர்வேஷன் இங்கே இருக்க ஒன் ஆஃப் the ரெஸ்டாரண்ட்டில் தான் பண்ணியிருக்கோம். நடக்கிறோம் நடக்கிறோம் போயிட்டே இருக்குது. ஸோ சொன்ன டயத்தை மிஸ் பண்ணாமல் எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தாச்சு.
செலிப்ரிட்டி ஷெஃப் ஆன கார்டன் ராம்சேயோட ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ வேகஸில் வந்து இவர் ஒரு ரெஸ்டாரண்ட்லாம் இல்லை, இன்னும் 2-3 ரெஸ்டாரண்ட் வந்து இந்த ஒரு ஸ்ட்ரிப்லேயே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிளானட் ஹாலிவுட்குள்ளார இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து பார்த்தோன்னா GordonRamsay's Burger அப்படின்ட்டு இந்த ரெஸ்டாரண்ட்.
I'm a soldier of love with a heart of fire and blood. I want it all, that's all I'm thinking of.
இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசணுன்னா கண்டிப்பாக இதோட ஓனரான GordonRamsay பற்றி தாங்க சொல்லி ஆகணும். அவர் வந்து ஒரு வேர்ல்ட் லெவலில் ரெக்கக்னைஸ்டு ஷெஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் வந்து ஒரு செலிப்ரிட்டி ஷெஃப். அவரோட ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாஸ்டர் ஷெஃப்லாம் வந்து வேர்ல்ட் லெவலில் செம ஃபேமஸ். அவர் இங்கே வேகஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து வச்சிருக்காரு. ஸோ அதில் ஒன் ஆஃப் the restaurant தான் இந்த GordonRamsay's Burger அப்படின்ட்டு. இவரோட எல்லா ரெஸ்டாரண்ட்ஸுக்குமே இங்கே வந்து பயங்கர பயங்கர கிரேஸு. ஸோ வந்து அவ்வளோ ஈஸியாக நமக்கு டேபிள் கிடச்சிடாது, உள்ளே வந்துட முடியாது. முன்னாடியே வந்து வெல் பிளான்டாக வந்து இதுக்கு ரிசர்வ் பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து நம்ம சாப்பிட முடியும். அதே மாதிரி இவரோட ரெஸ்டாரண்ட்ஸ்ன்னு பார்த்தோன்னா இங்கே யூஎஸ்ஸையும் தாண்டி யூகே, சிங்கப்பூர், ஃப்ரான்ஸ்லலாம் கூட வச்சிருக்காரு.
Retreat and no surrender. Ain't no way I can fail. I know I prevail. Gonna fight till the end.
So இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு பர்கர்ஸ்க்கானவே ஒரு ஸ்பெஷாலிட்டியான ரெஸ்டாரண்ட். உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் burgers வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து அந்த பர்டிகுலர் கார்டன் ராம்சேயோட ஸ்பெஷாலிட்டி burgers தான். Hell Fire chicken wings and as you suggested one Hell's Kitchen burger with some chicken patties.
Good. Hell's Kitchen and the chicken.
Yep.
You're gonna have three of those? Everybody's getting the same one?
Yep, same one.
Okay.
ஃபைனலாக ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்ச செலிப்ரிட்டி ஷெஃப் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. என்ன விஷயம்னா, வேகஸ்க்கு இதுக்கு முன்னாடி ஒரு 3 தடவை நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒவ்வொரு டைமும் வந்து சடனாக இந்த ரெஸ்டாரண்ட் வரணும்னா வர முடியாது. எப்போ வந்தாலுமே ப்ராப்பராக பிளான் பண்ணி டேபிள்லாம் ரிசர்வ் பண்ணணும். அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒரு 1 வீக் பிஃபோர் ஆகுது இந்த டேபிள் ரிசர்வ் பண்ணாதான் கிடைக்கும். ஏன்னா இங்கே அவ்வளோ டிமாண்ட் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு.
இந்த ரெஸ்டாரண்ட் வரணுன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. மெயினாக வந்து டிசிப்ளின். இப்போ நாம் வந்து 7 o'clock book பண்ணியிருக்கோமா, இந்த ரிசர்வேஷன் வந்து மிஸ் பண்ணினா ஈச் பர்சனுக்கு $25 வந்து நாம் பே பண்ணணும்.
ஒய்யோ,
ஈவன் தோ வரலனாலும் $25 பே பண்ணணும். ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து டிசிப்ளின், டைம்.
கரெக்டாக புக் பண்ணிட்டு வரல, அதாவது பேசிக்லி நோ ஷோ அப்படின்னா வந்து சார்ஜ் பண்ணிடுறாங்க இல்லையா?
I wake up on Sunday morning, feel that ache inside my heart. I can't hold on any longer. I'm seconds from falling
so இந்த சிக்கன் விங்ஸ் வந்து பயங்கர ஃபேமஸான ஒரு டிஷ் அப்படின்ட்டு இங்கே ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அதனால தான் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து என்னவோ ஹெல்ஸ் ஃபயர் அந்த அவங்களோட ஹவுஸ்மேட் சாசஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்களாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
apart. Wasn't like any other summer. Soon it left that warm summer breeze. Although you gave me your promise that you were never gonna leave, but you did, and you walked.
சூப்பராக இருக்கும். அந்த மேலே போட்டிருக்க சாஸ் கோட்டிங்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
I think இந்த விங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆஃப் ஸ்வீட், சில்லி, அப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைசஸும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. இது நல்லா காரமும் இருக்குப்பா. நமக்கு இந்தியன்ஸ்க்கு வந்து நல்லா வந்து செட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், நமக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு.
Hearts breaking on the dance floor. You better hold on so they don't take you down. Yeah, heart breaking on the dance floor. You better move fast.
இது வந்து ஒரு பர்கருக்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறனால 3 பேத்துக்குமே வந்து பர்கரே வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ சைட்ஸ்க்கு வந்து ஃப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்கருக்கு எக்ஸாக்டாக பேர் வந்து ஹெல்ஸ் கிச்சன் burger அப்படின்ட்டு. உள்ளே வந்து நமக்கு சீஸ், அதுக்கப்புறம் roasted jalapenos, avocados, roasted tomatoes எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஒரு பெரிய பீஸ் ஆஃப் சிக்கன் வந்து நல்லா க்ரில் பண்ணி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
Apart. Yeah.
Wasn't like any other summer. Soon it left that warm summer breeze. Although you gave me your promise that you would never
Size நல்லா பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வேர்ல்ட் ஃபேமஸ் செலிபிரிட்டி ஷெஃபோட ரெஸ்டாரண்ட்டில் burger எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலி நிறையா சீஸ்லாம் போட்டிருக்காங்க.
அது அப்படியே சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிறைய சீஸ் போட்டு உள்ளே கொடுத்துருக்காங்க. டேஸ்டியாக இருக்கும். வாவ், சூப்பராக இருக்கும்.
நிறைய இடத்துல நம்ம burgers சாப்பிட்ருக்கோம் தான். பட் இதில் வந்து ஏதோ சம்திங் ஸ்பெஷல் சாஸஸ் ஏதோ மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சாப்பிடும்போது நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கிடைக்குது.
will. It is you.
நிஜமாக சொல்லணும் அப்படின்னா burger வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு burger சாப்பிட்டதே இல்லை. நல்லா உள்ள காரமாக எக்கச்சக்கமாக வந்து சீஸ்லாம் போட்டு ரோஸ்டட் பெல் பெப்பர்ஸு, அவகேடோஸ் இந்த மாதிரி நிறையா வந்து ஸ்டஃபிங்ஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்படி ஒரு burger முன்னாடி சாப்பிடவே இல்லை. பேசிக்காக வந்து நமக்கு அந்த கொஞ்சம் காரமாக இருக்கிறனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக சொல்லணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் விங்ஸ் சாப்பிட்டோம் இல்லையா, அதுவும் வந்து நல்லா இருந்துச்சு, காரமாக இருந்துச்சு. பட் அதோட வந்து கம்பேர் பண்ணோம்னா burger தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். ஸோ யார் இங்கே வந்தீங்கனாலும் கண்டிப்பாக இந்த சிக்கன் burger வந்து ட்ரை பண்ணுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவீங்க.
ஆக்சுவலாக burger வந்து நல்லா ஹெவியாக தான் இருக்குது. ஒருத்தர் ஒன்று நல்லா பசியாக இருந்தால் சாப்பிட்லாம். இப்போ ஆத்விகாலெலாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ அதனால் டிசர்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா வந்து ஓகே ஒன்றே வாங்கி ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தான் இந்த sticky toffee pudding ice cream sandwich அப்படின்ட்டு வாங்கியிருக்கோம். இது அகெயின் வந்து இவங்களோட one of the speciality dessert அப்படின்னு சொன்னாங்க. சென்டரில் வந்து brown butter flavour ice cream with top and bottom வந்து ஸ்டிக்கி டாஃபி புட்டிங் தாங்க கொடுத்துருக்காங்க வித் சம் காரமல் சாஸ். எல்லாமே செம்ம ஹாட்டாக இருக்குது. ஸோ இது கம்ப்ளீட்டாக இந்த ஐஸ்கிரீமோட அந்த புட்டிங் ப்ளஸ் அந்த கேரமல் சாஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குங்க. இது வந்து மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லுவேன்.
நம்ம எல்லாத்தோட ஃபேவரட்டான ஷெஃப்னா டெஃபினட்டாக வந்து வெங்கடேஷ் பட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம வெங்கடேஷ் பட் அவர்களுக்கே ரொம்ப பிடிச்ச செஃப் வந்து கார்டன் ராம்சேயோட ஷெஃப். ஸோ அவரோட ரெஸ்டாரண்ட்லேயே ஃபைனலாக வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஃபுட் வந்து worth it அப்படின்னு தாங்க சொல்லுவேன்.
சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து நம்ம Las Vegas Stripல தான் இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னா bellagio அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு தான் போகிறோம். இங்கே வேகஸை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே வந்தீங்க அப்படின்னா நிறையா நடக்கணும். ஸோ எல்லாமே வந்து பக்கம் பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம ஐசைட்டுக்கு தெரிஞ்சாலும் நம்ம ப்ராக்டிக்கலாக நடந்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஒவ்வொரு ஹோட்டலுக்குள்ளார போகிறதுக்கே ஒரு 15 to 20 minutes ஆகும். ஸோ எப்பயுமே நம்மக்கிட்ட சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் இல்லைனா ஜூஸ் வச்சுக்கிறது நல்லது. ஃபைனலாக அப்படியே நடந்து நம்ம பெலாஜியோட என்ட்ரன்ஸ்குள்ளார நுழைஞ்சாச்சுங்க. ஸோ இந்த ஹோட்டலோட தீம் பார்த்தோன்னா யூரோப்பில் இருக்க நிறைய வில்லேஜஸ் எல்லாம் வந்து கம்பைன் பண்ணி அதோட ரீக்ரியேஷன் மாதிரி தான் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது இவங்களோட மெயினான லாபி ஸ்பேஸ் தான். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த சீலிங்கில் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் மிரர் ஒர்க்ஸ் தான். ஒன்று ஒன்றும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஸ்ப்ளெண்டிடாக இருக்குது. இந்த பெலாஜியோக்கு இப்போ நம்ம வந்திருக்க மெயின் ரீசனே இவங்களோட கன்சர்வேட்டரி அண்ட் botanical கார்டன்ஸை விசிட் பண்ணுறதுக்கு தான். ஸோ இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடம். ஒரு 14,000 ஸ்கொயர் ஃபீட்கான ஒரு இடத்துல கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு மதர் நேச்சரை அப்படியே ரியலிஸ்டிக்காக கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ different type of plant species எல்லாமே இங்கே இருக்கும். இந்த இடத்துல வந்து நின்று பார்க்கும்போது ஜஸ்ட் நம்ம கண்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக மட்டும் இல்லாமல் நமக்கு எல்லா ஆங்கிள்லையும் ஃபீல் பண்ணுற மாதிரி நமக்கு அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து அரோமாலேருந்து நமக்கு ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தருது. உண்மையிலேயே வந்து ஒரு garden, ஒரு பாரடைஸ்க்கு வந்த மாதிரி தாங்க இருக்கு.
It's time to wash all the dirt away. I cut through all your slips and mistakes. I got a plan for trouble.
நிஜமா சொல்லணும்னா இந்த ஃபேரி டேல்ஸ்லலாம் நம்ம படிக்கிற மாதிரி ஒரு ட்ரீமி வேர்ல்டுக்குள்ளார வந்துட்டோமோன்ற மாதிரி தாங்க தோணுது. ஸோ இதை கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு talented horticulture and engineering teams வச்சு இந்த கம்ப்ளீட்டாக இந்த பிளான்ஸ் எல்லாத்தையுமே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஸ்ப்ரிங், சம்மர், ஃபால், வின்டர் அப்படின்ட்டு அந்த சீசனாலிட்டிக்கு தகுந்த மாதிரியான பிளான்ஸ் அண்ட் லைட்டிங்ஸ் அப்படின்ட்டு அந்த டெக்கோரையும் வந்து அவங்க மாற்றிடுவாங்க. எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம், இவ்வளோ பெரிய ஒரு botanical கார்டனை இன்டோரில் வந்து ஆக்சுவலாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் நம்ம பப்ளிக்கும் வந்து ஃப்ரீயான ஆக்சஸ் கொடுக்குறாங்க. இப்போ பெலாஜியோவில் நீங்கள் ரூமில் தங்கினா மட்டும்தான் இது வந்து பார்க்க முடியும் அப்படின்ட்டு கிடையாது. ஈவன் நம்ம இப்போ பப்ளிக்காக நார்மலாக வெளியிலேருந்து நடந்து வந்தும் இதை ஸ்டில் விசிட் பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம வெளியில நடந்து தாங்க வந்துட்டே இருக்கோம். ஸோ இந்த எண்ட்ல இருந்து நம்ம லாஸ் வேகஸோட stripe வந்து எவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா தெரியுது. ஆப்போசிட்ல இருக்கிறது தான் வந்து பாரிஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல். ஸோ அவங்களோட தீம் பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ் பாரிஸ்ல இருக்க ஐஃபில் டவரையே வந்து ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம bellagio ஹோட்டலோட சைடில் தாங்க நின்றுட்டுருக்கோம். ஸோ இங்கே எகெயின் இவங்களோட one of the most famous water fountain dance show தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து through out the day night வந்து கண்டினியூஸாக போயிட்டே தான் இருக்கும். இது நம்ம இப்போ ஹோட்டலுக்குள்ளார வந்து பார்க்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியமே இல்லை. ஈவன் நீங்கள் vegas ஸ்ட்ரிப்பில் ஜஸ்ட் வந்து சைட் வாக்கில் நடந்து போயிட்டே இருக்கும்போது கூட இந்த fountain ஷோ வந்து தாராளமாக பார்க்கலாம். இந்த ஃபவுண்டனோட ஸ்பெஷாலிட்டியை வந்து பார்த்தோன்னா எகெயின் இதுவும் one of the free attraction in Vegas அப்படின்னு சொல்லுவேன். பட் ஸ்டில் வர்த் it, டெஃபினட்டாக வந்து பார்க்கலாம். ஒன்ஸ் இல்லை, நீங்கள் எத்தனை முறை வேணாலும் பார்க்கலாம். ஏன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து மாறிட்டே திருப்பி திருப்பி வந்துட்டே தான் இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு மியூசிக்கல் fountain. ஸோ அந்த ப்ளே ஆகிற மியூசிக்கு தகுந்த மாதிரி அந்த fountain வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி நமக்கு தெரியும். ப்ளஸ் அந்த ஒவ்வொரு ஃபவுண்டன்லையுமே அந்த லைட்டிங்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் அதோட ப்ரெஷர் ஆஃப் ஸ்ப்ரே பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து 460 ஃபீட் ஹைட் வந்து தண்ணி போயிட்டு போயிட்டு வருது. ஆக்சுவலாக நம்ம சைடில் இங்கே நின்று பார்த்தோன்னாலே நம்ம மேலேயே வந்து மலைச்சாரல் மாதிரி வந்துட்டே தாங்க இருக்கும். ஆல்மோஸ்ட் ஏதோ நயகரா ஃபால்ஸ் போய் பார்த்தோன்னா அந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ப்ரீஸியாக வந்து அந்த மிஸ்ட் வரும். ஸோ அதே ஃபீல் தான் இங்கே நீங்கள் பக்கத்தில் நின்று பார்க்கும்போதும் இருக்கும்.
Con cuántas de me llevo a hacer un bon y dígame de una vez. Vaya qué imaginación que tiene la chamaquita y ese flow, ese flow. Tú dime, mami, que si tú quieres nos volamos pa' Miami. Volamos, volamos. Yo solo pa' ti, que todos los 15 nos gastamos esa money. Pegadita pa' que te erice. Solea cuando y no es grises.
இப்போ நம்ம எக்ஸாக்டாக Las Vegas ஸ்ட்ரிப்பில் தாங்க நடந்து போயிட்டே இருக்கோம். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த வைப் அண்ட் ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்ம ஹாப்பனிங்காக இருக்கும். இங்கே வந்து நீங்கள் நடந்து போனீங்கனாலே மனசுக்கு வந்து ஒரு மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்.
You just seem to have one single thing in mind. I'm canceling our date to save some time.
On the edge of life.
இங்கே vegas city வந்துட்டோன்னா நம்ம பார்க்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே இந்த ஒரே இந்த ஸ்ட்ரிப்பில் மட்டும்தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஹோட்டலுமே வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்டிவ் ஸ்பாட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்று ஒன்றுமே அவ்வளோ பிரம்மாண்டமாக ப்ளஸ் வேறு வேறு தீமில் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ ஈஸி பப்ளிக் ஆக்சஸ்க்கு அங்கங்கே இந்த மாதிரி எஸ்கலேட்டர்ஸுமே இருக்கும். இதில் போயிட்டோம் அப்படின்னா நம்ம ரோடு எதுவுமே கிராஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியமே இல்லை.
As long as we fall, nothing's gonna slow us down. As long as we fall.
இப்போ அடுத்ததாக நம்ம எங்கே நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னா linq promenade அப்படிங்கிற இன்னொரு ஹோட்டலுக்கு தாங்க நோக்கி போயிட்டே இருக்கோம். ஸோ எகெயின் vegas வந்தோன்னா நம்ம நடக்கிறதுக்கு வந்து சலிப்பே படக்கூடாது. இங்கே நீங்கள் நடக்க நடக்க தான் நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. ஸோ பேசிக்லி இங்கே வேகஸோட கல்ச்சர் எப்படி அப்படின்னா லைக் வந்து நைட் ஃபுல்லாக மக்கள் வந்து ஸ்ட்ரீட்ஸில் ரோம் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு செம்மையாக ஃபன் பண்ணிட்டு நிறைய ஷோஸ் பார்த்துட்டு அப்படி தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் விடிஞ்ச வாட்டி ஹோட்டலுக்கு போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அடுத்த நாள் ஈவினிங்க்கு வந்து ரெடி ஆகிட்டு வெளியில் வருவாங்க. ஸோ பேசிக்லி அந்த டே அண்ட் நைட் வந்து மாற்றி வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபன் ஆக்டிவிட்டீஸ் வந்து இங்கே நைட் லைஃப் வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம linq ஹோட்டலுக்குள்ளார வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தோன்னா இந்த ஹோட்டலுக்குள்ளார ஒரு நிஜமான ஒரு ஸ்ட்ரீட் வாக் மாதிரியே இருக்கும். ஸோ ரெண்டு சைடுமே ஃபுல்லாக வந்து ஷாப்ஸ் தான். அதுவும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா Ghirardelli அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான சாக்லேட் பிராண்டோட ஸ்பெஷாலிட்டி ஸ்டோரே இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு எப்படி போகாமல் இருக்குது அப்படின்ட்டு உடனே உள்ளே நுழைஞ்சிட்டோம். இந்த Ghirardelli பிராண்டில் இருக்க சாக்லேட்ஸ் வந்து நம்ம நிறையா வெளி கடைகளில் வாங்கி சாப்பிட்ருக்கோம் தான். பட் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி ஸ்டோர் மாதிரி இந்த மாதிரி ஒரு கடையில் வரும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா நிறைய புது புது ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணி டேஸ்ட் டெஸ்ட் பண்ணிலாம் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா எவ்வளோ நாளும் வாங்கவும் செய்யலாம்.
I won't forget to tell you when it's done. Just be patient, my son.
Advik வந்து கொஞ்சமாக சாக்லேட்ஸ் தான் வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்கான், ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸாக பார்த்து. ப்ளஸ் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி ஐஸ்கிரீமும் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப டெம்ட் ஆகிடுச்சி. சரி அதுவும் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டியான சாக்லேட் ஸ்டோர்லாம் வரும்போது கண்டிப்பாக அவங்களோட சாக்லேட்ஸ் அண்ட் ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி சாக்லேட் ஸ்டோர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிட்டிஸ்லேயுமே ரொம்ப காமனாலாம் வந்து உங்களுக்கு இருக்காது.
ரேராக ஒரு சில இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இவ்வளோ தூரம் இந்த linq ஹோட்டலுக்குள்ளார நடந்து வந்திருக்கான மெயின் ரீசனே வந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடவா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் கிடையாது. ஐஸ்கிரீம் வந்து ஆக்சுவலாக வந்து அன்பிளான்டு. அது வந்து கடையை பார்த்தோன்னே ஓகே அப்படின்ட்டு டக்குன்னு வாங்கி சாப்பிட்டுட்டோம். ஸோ மெயினாக வந்தது பார்த்தோன்னா இந்த ஹோட்டலில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஜாயண்ட் ஃபெரிஸ் வீல் இருக்குது. ஸோ அதில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். இந்த ஜாயண்ட் வீலுக்கு பேர் high roller அப்படின்ட்டு. ஸோ இதுக்கும் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், இல்லை இங்கே நேரில் வந்து வாங்கிக்கலாம். இந்த high roller வந்து ஸ்லோவாக அப்படியே மூமெண்ட்லேயே தாங்க இருக்கும். ஸோ வந்து நிற்கலாம் நிற்காது. அந்த கேபின்குள்ளார அந்த போகிற ஸ்பீட்லேயே நம்ம போய் ஏறிக்க வேண்டியது தான். நம்ம ப்ரீவியஸ் டைம் vegas விசிட் பண்ணும்போதே இந்த ஹை ரோலர்லாம் வந்து பார்த்தாச்சு தான். பட் ஆத்விக் வந்து திருப்பி போகணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டனால தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே ஒவ்வொரு கேபின்மே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கிளாஸ் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ that நமக்கு 360 டிகிரி வியூ இருக்குது. டோட்டலாக வந்து 28 கேபின்ஸ் இருக்குது இந்த கம்ப்ளீட் ஃபெரிஸ் வீலில். At the same time total capacity பார்த்தீங்கன்னா அட் அ டைம் வந்து 1120 பேசஞ்சர்ஸ் வரைக்கும் இதில் ஏற்றலாம். பர் பர்சனுக்கு டிக்கெட் ப்ரைஸிங் பார்த்தோன்னா $35 ப்ளஸ் டேக்ஸோட வரும். ஸோ இது வந்து நைட் டைமில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நைட் டைமில் மேலேருந்து அந்த vegas ஸ்ட்ரிப்போட வியூ வந்து அந்த லைட்டிங்ஸோட பார்க்கும்போது பயங்கர பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும்.
Then we can set things right. You make remarks that really hurt me. You don't like me, it's not hard to see. Just let me tell you how it's gonna be.
அங்கே பார்த்தீங்க அப்படின்னா குளோப் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் ஒரு பெரிய மேசிவ் பில்டிங் இருக்குது பாருங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து ஸ்பியர்ஸ் அப்படின்ட்டு இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. கம்ப்ளீட்டாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் தாங்க கட்டியிருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு வந்தோம்னா உங்களுக்கு ஒரு இம்மர்சிவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தரும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதை நாளைக்கு போய் விசிட் பண்ணலாம். இந்த ஹை ரோலரில் அப்படியே மேலே போக போகவே பார்த்தோன்னா இந்த கம்ப்ளீட் லாஸ் வெகஸோட stripe வந்து அப்படியே ஃபுல் வியூ நமக்கு கிடைக்கிது. அதுவும் குறிப்பாக வந்து நம்ம அந்த பீக் டாப் பொசிஷனில் போன வாட்டி மேக்ஸிமம் ஹைட் வந்து 550 feet above the ground level வந்து போகுது. ஸோ அந்த பாயிண்ட் ரீச் ஆன வாட்டி நமக்கு உள்ளேயே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம எக்ஸாக்டாக டாப் பொசிஷனில் இருக்கோம். அதனால தான் ஆத்விக் செம்ம எக்ஸைட்டடாக குதிச்சிட்டு இருக்கான்.
Then we can set things right.
நம்ம இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த ஒரு ரொட்டேஷன் வர்றதுக்கு நமக்கு 30 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேபின்ஸ்லாம் எதுவுமே வந்து நமக்கெலாம் நிற்காது. ஸோ ஓடிட்டே தான் இருக்கும், அப்படியே ஸ்லோவாக மூமெண்ட்லேயே தான் இருக்கும். ஸோ அதுலேயே வந்து நம்ம ஏறிக்கணும், இறங்கிக்கணும்.
Only one trick
நம்ம ஆத்விக் பார்த்தீங்கன்னா இந்த high roller வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு போல. அதனால செம்ம குஷியாக சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருக்கான். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். எங்களுக்கும் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நைட் டைம் வந்து vegas ஸ்ட்ரிப்பில் நம்ம ஒரு வாக் த்ரூ பண்ணி ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் டெஃபினட்டாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Home. I swear I drank a half bottle.